இன்னைக்கு நீங்க அப்செட்டா இருக்கீங்க.
அப்செட்லாம் இல்லை, ஏமாற்றம்.
ஐயோ, என்னாச்சு?
இந்த உலகம் எங்களை போல சின்ன கேபிட்டல் மார்க்கெட் இன்வெஸ்டர்ஸ்க்காக உருவாக்கப்படலை.
அடடா.
மேம், இது ஒன்றும் காமெடி இல்லை.
இல்ல இல்ல, நான் விளையாடல, நான் சீரியஸ். எப்படி இருந்தாலும் எந்த முதலீட்டாரும் சிறியவர் அல்ல. நீங்க ஒரு சிறிய தொகையோட முதலீடு செய்ய தொடங்கியிருக்கலாம்.
நான் ஒரு சின்ன இன்வெஸ்டரா இருந்தாலும், அதாவது ஒரு சின்ன தொகையோட முதலீடு செய்ய ஸ்டார்ட் பண்ணேன் நாளும் கூட நான் welcome. என்னோட கேள்வி என்னன்னா, சின்ன இன்வெஸ்டர்ஸுடைய நிலைமை என்ன? ஒரு சின்ன தொகையோட முதலீடு செய்ய ஸ்டார்ட் பண்றவங்கள போல அவங்களும் ஏன் அதே தொகையை செலுத்தணும்? ஏஎம்சி போல ஆனுவல் மெயின்டெனன்ஸ் சார்ஜ் சின்ன இன்வெஸ்டர்ஸ் ஏன் இந்த கட்டணத்தை செலுத்தணும்? ஏன் விருப்பம் செலுத்தவே மாட்டேன்.
பணம் செலுத்த வேண்டாம்.
எங்களை மாதிரி இருக்க சின்ன இன்வெஸ்டர்ஸ்லாம் ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றதை நிறுத்த சொல்றீங்களா?
நான் எப்போது அப்படி சொன்னேன்?
அப்போ
உங்க முதலீட்டோட மதிப்பு 4 லட்சத்திற்கும் குறைவாக இருந்தால்.
ஆனா அது யாருக்கு வேணாலும் இருக்கலாம்ல.
ஆமா, அது யாருக்கு வேணாலும் இருக்கலாம். உங்க டிமேட் கணக்குல நீங்க AMC செலுத்த வேண்டியதில்ல.
என்ன?
அதாவது BSDA உள்ளது இல்லையா?
அத பத்தி என்ன?
விஷயம் என்னன்னா அது உங்களுக்கு நல்லது.
எப்படி?
BSDA என்றால் அடிப்படை சேவைகள் டிமேட் கணக்கு. இதுல ஒரு வசதி இருக்கு. இந்த டிமேட் அக்கவுண்ட்ல உங்க முதலீட்டோட மதிப்பு 4 லட்சத்திற்கும் குறைவாக இருந்தால்
அதுதான்
பின்னர் நீங்க எந்த AMCயும் செலுத்த வேண்டியதில்லை. அதாவது வருடாந்திர பராமரிப்பு கட்டணங்கள் 0.
ஜீரோ.
மேல மதிப்பு 4 முதல் 10 லட்சம் வரை இருந்தா ரூபாய் 100 AMC மட்டுமே பொருந்தும்.
அப்ப 3-4 அக்கௌண்ட் ஓபன் பண்ணிட்டு ஒவ்வொருத்தரும் 4-4 லட்சம் போட்டுக்கலாம் போலயே.
நீ மட்டும்தான் புத்திசாலி, மத்தவங்க எல்லாரும் முட்டாள்கள். இந்த வசதி ஒற்றை டிமேட் கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு மட்டுமே.
ஓ, நான் நினைச்சேன்.
அதை தேவையான அளவுக்கு புரிஞ்சுக்கோங்க. அதிக புத்திசாலித்தனமா இருக்க முயற்சிக்காதீங்க. மேலும் நீங்க உங்க டிபிய டெபாசிட்டரி பங்கேற்பாளரை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட டிமேட் கணக்கு BSDAவா இல்லாவிட்டால் நீங்க அதை BSDAவா மாத்தலாம்.
ஓகே, நான் அதை ட்ரை பண்ண நினைச்சேன். அது வேலை செஞ்சா நல்லது.
ஆமா, நீங்க பார்ப்பது போல அப்பாவி இல்ல.